அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ரூஹை பற்றிய விளக்கம் என்ன? எங்கு பார்த்தாலும் ரூஹையே பார்க்கிறீர்கள். அரிசு எங்குள்ளது? அரிசு என்பது யூனிவர்ஸ், பிரபஞ்சம் அனைத்திலும் இடையீடு இன்றி நிறைந்து கலந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாங்கள் தங்கள் பாட்டனார் என்பதற்காக மட்டும் நேசிக்கிறீர்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் ஹக்கின் பரிபூரண தோன்றல் எனும் உட்கருத்துக்காகவும், அவர்களின்றேல் பரிபூரண பரிசுத்த சாந்தமான நல்வாழ்வு மானிடர்கள் எய்தியிருக்க மாட்டார்கள் என்பதற்காகவும், அவர்களின் அருங்குணம், வீரம், செயலாற்றும் தன்மை போன்ற மற்ற எண்ணற்ற நற்காரியங்களுக்காகவும், எம் உள் வெளி ரகசியங்கள் கொண்ட பாட்டனார் என்பதற்காகவும் அவர்களை நான் உள்ளார நேசிக்கின்றேன். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் 1984ஆம் ஆண்டு இறுதியில் மேற்கொண்ட இந்திய விஜயத்தின் போது நமது பத்திரிகைக்கு அளித்த பேட்டியிலிருந்து.